கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்பு, விஜயிடம் தலைமைத்துவம் இல்லை, சென்னை உயர்நீதிமன்றம் விமர்சனம். கரூர் மாவட்டம் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த வாரம் விஜய் பரப்புரை மேற்கொண்டார். அப்பொழுது பரப்புரைக்கு விஜய் தாமதமாக வந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து அங்கு கூடியிருந்த மக்களிடையே பேசிக் கொண்டிருந்த பொழுது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு பலரும் மூச்சு திணறல் ஏற்பட்டு மயக்கமடைந்து கீழே விழுந்தனர். இந்த சம்பவத்தில் 41 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் இணை பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar உள்ளிட்டவர் மீது கரூர் மாவட்ட காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்பு, மேலும் இந்த விவகாரத்தில் அவர்கள் கைது செய்யப்படலாம் என்று கூறப்பட்ட நிலையில் இருவரும் முன்ஜாமீன் கேட்டு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனு மீதான விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் நாமக்கல்லில் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி நடைபெற்ற பிரச்சாரத்தின் பொழுது தனியார் மருத்துவமனை மீது தாக்குதல் நடத்தியதாக தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார் மீது நாமக்கல் காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. இந்த நிலையில் தன்னை போலீசார் கைது செய்யக்கூடும் என்ற அச்சத்தில் சதீஷ்குமார் முன்ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு மீதான விசாரணை சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி செந்தில்குமார் அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது ஒரு கட்டுப்படுத்தப்படாத கலவரம் போல சம்பவம் நிகழ்ந்துள்ளது. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு அரசு கருணை காட்டுகிறதா என்று கேள்வி எழுப்பினார். கரூரில் நடந்தது மனிதனால் உருவாக்கப்பட்ட பேரழிவு. பரப்புரை ஏற்பாட்டாளர்கள், தலைவர்கள் என அனைவரும் சம்பவம் நடத்தும் தொண்டர்களையும் அவர்கள் பின் தொடர்ந்தவர்களையும் கைவிட்டு அங்கிருந்து மறைந்து விட்டனர். விஜயிடம் தலைமைத்துவம் இல்லை. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயிடம் தலைமைத்துவம் பண்பே இல்லை என்று நீதிபதி காட்டமாக கூறினார். கரூர் துயர சம்பவத்தில் நீதிமன்றம் கண்மூடி வேடிக்கை பார்க்க முடியாது. சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம். அரசு அமைதியாக இருக்க முடியாது. மேலும் தமிழக வெற்றி கழகத்திற்கு கடுமையான கண்டனத்தை இந்த நீதிமன்றம் தெரிவித்துக் கொள்வதாக நீதிபதி செந்தில்குமார் தெரிவித்தார். குறிப்பாக அனைத்து கட்சிகளும் மீட்பு பணியில் இருந்தபொழுது நிகழ்ச்சியை நடத்திய கட்சியினர் ஒட்டுமொத்தமாக அங்கிருந்து வெளியேறி உள்ளனர். வன்முறையை தூண்டும் வகையில் பதிவிட்ட ஆதவ் அர்ஜுனா மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றம் விமர்சனம். சின்ன வார்த்தை பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி விடும். இவர்கள் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்களா என நீதிபதி செந்தில்குமார் காட்டமாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய நீதிபதி செந்தில்குமார், நடிகர் விஜய் பயணித்த பேருந்து மோதி விபத்து ஏற்பட்டதாக வீடியோக்கள் வெளியாகின. இது சம்பந்தமாக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதா என்று கேள்வி எழுப்பினார். மேலும் கரூர் சம்பவத்தை விசாரிக்க IG அஸ்ராக்கர் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழுவை சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்து உத்தரவிட்டுள்ளது. மேலும் கரூர் மாவட்ட SBI குழுவில் இணைத்ததும் ஆவணங்களை உடனடியாக ஒப்படைக்கவும் கரூர் போலீசாருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. நீதிமன்றம் இந்த கருத்தால் விஜய்க்கு மேலும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா News Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.